இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் வந்து மூன்று ஆகுபெயர்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். காரியவாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தவாகு பெயர். இது ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. சரி, கருவியாகு பெயர். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். வானொலி என்னும் கருவியின் பெயர் அதில் நடக்கும் நிகழ்ச்சி காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்ததால், ஒரு கருவி அது காரியத்துக்கு ஆகி வருவது கருவியாகு பெயர். வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்தது, ஆகையால் இது கருவியாகு பெயர். அடுத்து பாருங்க, காரியவாகு பெயர். பைங்கூழ் பைங்கூழ் வளர்ந்தது. கூழ் என்னும் காரியம், கூழ்னா வந்து சின்ன செடி அப்படியே வளர்றது. அப்ப கூழ் என்னும் காரியம் அதன் கருவியாகிய பயிருக்கு ஆகி வந்தது. பைங்கூழ் அப்படி அப்படின்னா பசுமையான சின்ன செடி, அதாவது முளை முளைத்து வரக்கூடிய அந்த பரு இந்த செயலைத்தான் வந்து கூழ்னு சொல்றோம். ஆனா இங்க அந்த செயல், அந்த காரியம் வந்து எதற்கு ஆகி வந்தது? அந்த செடிக்கு ஆகி வந்தது. ஒரு காரியம் அதனோடு தொடர்புடைய கருவிக்கு ஆகி வருவது. காரியம் கருவிக்கு ஆகி வந்தால் அது காரியவாகு பெயர். கருவி காரியத்துக்கு ஆகி வந்தால் அது கருவியாக பெயர். வானொலி எனும் கருவி அதனோடு தொடர்புடைய காரியமான நிகழ்ச்சிக்கு ஆகி வந்ததால் அது வந்து கருவியாக பெயர். காரியம் அதாவது கூழ்னா வந்து என்னது? கூழ்னா சிறிய சிறிய தாவரம், அதுதான் கூழ்னு சொல்றோம். அந்த இது கூழ் மாதிரி இருக்கிறது. அந்த கூழ்ங்கிற காரியம் அந்த செடிக்கு அந்த செடிக்கு வந்து ஆகி வந்தது. அந்த செடிக்கு ஆகி வந்ததுனால், பயிருக்கு ஆகி வந்ததுனால் அது வந்து காரியவாகு பெயர். அடுத்து பாருங்க, அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். அறிஞர் அண்ணாங்கிறது ஒரு கருத்தா. இந்த கருத்தா வந்து அவரோட நூட்களுக்கு ஆகி வந்தது. ஒரு கருத்தாவின் பெயர் அவருடைய நூட்களுக்கு ஆகி வந்ததால் இது வந்து கருத்தாவாகு பெயர். ஒரு கருத்தாவின் பெயர் அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன், வள்ளுவரை கற்றிருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். வள்ளுவரை கற்றிருக்கிறேன்னா வள்ளுவர் அப்படிங்கிற கருத்தாவின் பெயர் அவர் எழுதிய நூட்களான திருக்குறளைக்கு ஆகி வருவதால் இது கருத்தாவாகு பெயர்.